இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்பவர் இப்பொழுது பிஜேபியினுடைய பிஜேபியினுடைய ஒரு பில்லர். அந்த பில்லர் அவரு பிஜேபியினுடைய வாக்கு வங்கியை மறைமுகமாக காங்கிரசுக்கு மடைமாற்றி இருக்கிறார். இந்த தாமரை என்ற கழுகு நீங்க பத்து கிலோமீட்டருக்கு மேல பறந்துட்டு இருந்தாலும் கீழே இருக்கிற கோழி குஞ்சா, எம்எல்ஏ கோழி குஞ்சா தெளிவா தெரியும், அப்படியே தூக்கிட்டு போயிடும்.
ம் ம் இது பண்ண ம்
திமுகவுடைய தயவை ஏன் தேடுறாங்க அப்படின்னா எம்எல்ஏ கூட நீங்க ஒழிச்சு வைக்கணும். கர்நாடகா தேர்தல் முடிவு என்பது இந்தியாவுக்கு மதவாதத்துக்கு எதிரான சம்மட்டி அடி கர்நாடகாவில் விழுந்திருக்கு.
எதிரான ஒரு
டெல்லி விமான நிலையத்தில் ஒரு சாதாரண லேடி கான்ஸ்டபிள் உன கூட நான் வந்து இந்திரா காந்தியை நான் செக்யூரிட்டி பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா உள்ளே கூட்டிகிட்டு போய் உடையை அவிழ்த்து காமிக்க சொன்னாங்க.
Nam Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கேள்வி கணக்குகள் நிகழ்ச்சிக்காக மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான Thamizha Thamizha Pandian அண்ணன் அவர்கள் நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காரு. வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
ஆனால் இப்போ வந்து கர்நாடகா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அங்கே வந்து சிறுபான்மை மக்களுக்கு இழக்கப்பட்ட அநீதின்னு சொல்லலாம். ஹிஜாப் ஒரு நிகழ்வு, அதுக்கு அடுத்தது வந்து நான்கு சதவீத இடஒதுக்கீடு ரத்து என்பது அடுத்தது, அது பிறகு ஹலால் அப்படின்னு சொல்லிட்டு அடை அது தொடர்ந்து வந்து வஞ்சிக்கப்பட்டார்கள் அந்த மக்கள். அந்த மக்களுக்கு அவர்கள் வழங்கிய தீர்ப்பாக நினைக்கிறீங்களா காங்கிரஸ் உடைய வெற்றிக்கு?
இல்லை அங்கே இல்லை காங்கிரஸுடைய வெற்றிக்கு சிறுபான்மைக்கு மக்களுடைய வாக்கு வங்கி பெரிய அளவில் பிஜேபிக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே அளவு கர்நாடக தேர்தலில் தலித் வாக்கு வங்கியும் பிஜேபியை விட்டு வெளியேறி இருக்கிறது. அதே போன்று லிங்காயத்து மக்கள், கர்நாடக அரசியலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய லிங்காயத்து மக்களுடைய வாக்கு வங்கியும் காங்கிரசுக்கு திருப்பி விடப்பட்டிருக்கிறது. காரணம், நீங்கள் அதே போன்று கர்நாடகாவில் உக்காளிகர் என்ற ஒரு சமூகம் இருக்கிறது. அந்த சமூகத்தை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெகதீஷ் ஷெட்டர் அவர் காங்கிரசுக்கு ஏறக்குறைய இரண்டு மாதங்களுக்கு முன்பே போய் சேர்ந்துட்டார். இப்படி பல பிஜேபியினுடைய வாக்கு வங்கி, காங்கிரசினுடைய வாக்கு வங்கி இரண்டு தளங்களுமே மூன்று மாதங்களுக்கு முன்பு இல்லை, ஏறக்குறைய இரண்டு வருடங்களாகவே பிஜேபியிலிருந்து பிஜேபியுடைய வாக்கு வங்கி வெளியேறி கொண்டே இருக்கிறது. உதாரணத்திற்கு நீங்க எடியூரப்பா பிஜேபியினுடைய ஒரு பில்லர், அந்த பில்லர் அவரு பிஜேபியினுடைய வாக்கு வங்கியை மறைமுகமாக காங்கிரசுக்கு மடைமாற்றி இருக்கிறார். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அவர் முதலமைச்சராக முதலமைச்சராக இருந்த பொழுது அவருக்கு கீழ் பணியாற்றியவர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள். அதுல முன்னூ ஆறுநூறு ஐபிஎஸ் அதிகாரி ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளில் ஒருவர் தான் சிமோகா மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்பவர் இப்பொழுது பிஜேபியினுடைய மாநில கர்நாடக அரசியலை தீர்மானிக்கக்கூடிய தலைவராக மாறியிருக்கிறார். அப்ப அவர் எடியூரப்பா என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு ஆறுநூறு போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் என்னுடைய வந்து என்னுடைய உத்தரவுக்காக காத்து நிற்பார்கள். இந்த ஆறுநூறு பேர்ல ஒருவரான அண்ணாமலைக்கும் பி எல் சந்தோஷுக்குமான கட்டளையை நான் காத்து நிற்க வேண்டியிருக்கிறதா ஒரு கேள்வி அந்த மக்கள்கிட்ட நோக்கி கேட்கிறார்.
இல்ல, அதாவது வந்து என்னன்னா, இது வந்து உட்கட்சி தேர்தல், அதாவது அவங்க பிஜேபியுடைய வந்து உட்கட்சியுடைய மோதல் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து கர்நாடகா இந்த தேர்தல் என்பது நாடாளுமன்றத்தின் வெற்றியை நோக்கி காங்கிரஸுக்கு பயணிக்க ஒரு எளிதான ஒரு தேர்தலா நினைக்கிறீங்களா?
இல்லை, பிஜேபிக்கு சட்டமன்ற தேர்தலும் சரி நாடாளுமன்ற தேர்தலும் சரி இதுதான் அவர்களுக்கான அளவீடு. நீங்க கர்நாடகாவுடைய வாக்கு வங்கி யாராவது இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சிறுபான்மை முஸ்லீம் மக்கள் நாலு சதவீத வாக்கு வங்கி தூக்கிட்டான். நீங்க ஏறக்குறைய பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இப்போ நீங்க சிறுபான்மை மக்களுக்கான எதிர் தான் சிஏ என்ஆர்சி இப்படி இது இது அதே போல தலித் மக்களுக்கு எதிரான அரசியல். அதனால தலித் மக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார்.
இந்திய காங்கிரஸ்
இது அந்த தலித் மக்களுடைய வாக்கு வங்கி பூரா அப்படியே காங்கிரஸுக்கு போயிடுச்சு. மூணாவது உக்காளிக சமூகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜெகதீஷ் ஷெட்டர் முன்னாள் முதலமைச்சரும் பிஜேபி வெளியேறிட்டார்.
இன்னொரு விஷயம்,
வார வார அதே போல எடியூரப்பாவே பிஜேபி ஓட்டு போட வேண்டாங்கிறார்.
ம்
எடியூரப்பாவை ஓட்டு ஓட்டு போட வேண்டாங்கிறாரு.
பிஜேபி ஓட்டு போடுவாங்க
அப்போ பிஜேபியுடைய வாக்கு வங்கியா இருக்கக்கூடிய இத்தனை வாக்கு வங்கியுமே காங்கிரஸுக்கு மடைமாற்றியது யாரு? பிஜேபி.
தலைவர்கள் பிஜேபி
அப்போ பிஜேபிக்கு ஓட்டு போடுவதற்கு குஜராத்திலிருந்து பட்டியலா வருவாரு, இல்ல ராஜஸ்தான்ல இருந்து ஜாட்டா வருவாங்க.
அங்கிருந்து இங்கே
வாக்கு வங்கியை நீங்க கையிலிருந்து வெளியேறியதற்கு காரணமே பிஜேபி அரசியல் தான்.
அண்ணாமலை போனதுனால தான் அங்க வந்து இந்த தோல்விக்கு காரணம் அப்படின்னு நீங்க குற்றம் சாட்டுறீங்களா?
இல்ல, அண்ணாமலை, பி எல் சந்தோஷ் இரண்டு பேருமே கர்நாடக அரசியலினுடைய நீங்க அழுத்தத்தை, டெப்த்தை சரியாக கணிக்க தவறி என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, மூத்த பிஜேபி தலைவர்களுக்கு சீட்டே இல்லை, இளைய தலைவர்களுக்கு சீட்டு. இளைய தலைவர்களுக்கு கர்நாடகா அரசியலை முழுமையாக தெரிந்து கொள்ள முடியல. மூத்த தலைவர் பூராம எம்எல்ஏ சீட்டு கொடுத்த இளைய தலைவர் குழி பறிக்க ஆரம்பிச்சிட்டான். பிஜேபியினுடைய கட்டுப்பாடு யார்கிட்ட இருந்துன்னு கேட்டீங்கன்னா பிஜேபியுடைய மூத்த தலைவர்கள் தான். இப்ப பிஜேபிக்கு வந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் பூராம பிஜேபிக்கு அடையாளம் தெரியாத ஆட்கள்.
இப்போ பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தியுடைய பயணம், ராகுல் காந்தியுடைய சமீபத்தினுடைய அவருடைய பதிவு பறிப்பு உங்களுக்கு தெரியும். அது நேரடியாகவே வந்து எல்லாருடைய மக்கள் மனதில் வந்து ஒரு வடுவு உண்டாக்குன விஷயங்கள், இரவோடு இரவாக வந்து அவங்க வீட்டை வந்து காலி செய்து, இதெல்லாம் வந்து இம்பாக்ட் ஆயிருக்குமா?
இல்ல, நூறு சதவீதம் பிஜேபியை பொறுத்தவரை காங்கிரசுக்கு எதிராக மட்டுமில்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய வெகுஜனங்களுக்கு எதிரான கட்சி. இப்போ எழுபத்தி மூன்று சதவீதம் வாக்கு வங்கி என்பது கர்நாடகாவில் ஒரு அதிசயம். அறுபது அறுபத்தஞ்சுக்கு மேலே தாண்டாது. அப்போ பத்து சதவீத மக்கள் மேட்டுக்குடியை சேர்ந்த மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கான்? காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிருக்கான்.
ஏழு சதவீதம் வாக்கு வித்தியாசம் வந்து அதிகமா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ போன தேர்தலோடு இப்போ வந்து ஒப்பிட்டு பார்த்தோம்னா காங்கிரஸுக்கு வந்து ஏழு சதவீத வாக்கு வித்தியாசம் வந்து அதிகமா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அப்ப ஏழு சதவீதம் வந்து ஓட்டு போடாம இருந்தவன் யாருக்கு ஓட்டு? பிஜேபி ஒழிக்கணுங்கிறதுக்காக யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க? காங்கிரஸுக்கு.
அது இல்லாம இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க, இந்த தொழில் முனைவோர்கிட்ட வந்து அங்க கர்நாடகால வந்து நாற்பது சதவீதம் வந்து கமிஷன் கேட்டதாகவும், இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து இது மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க காங்கிரஸுக்குன்னு அப்படின்னு ஒரு தகவலும் இருக்கு. அது அது எந்த வகையில பாக்குறீங்க?
பிஜேபி மீது பல முறை பல குற்றச்சாட்டு. நீங்க பிஜேபி ஆட்சியை எதிர்கட்சிக்கு என்ன சொல்லணும்னா நாற்பது பர்சன்ட் ஆட்சி, நாற்பது பர்சன்ட் கமிஷன். நீங்க எல்லா பிடபிள்யூ, ஹைவேஸ், கட்டுமான, வனத்துறை எல்லா துறையிலையுமே நாற்பது சதவீதம் கமிஷன் கொடுத்தா தான் வேலை நடக்கும். இப்போ இந்த தேர்தலில் ஒரு ஓட்டுக்கு ஏழாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. ஏழாயிரம். இந்த பணம் ஏது? அப்போ நாற்பது பர்சன்ட் கமிஷனில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ கேரளா க கர்நாடகா தேர்தலில் நீங்கள் முழுக்க முழுக்க கேரளாவுக்குள்ள அரசியலில் பணமே போகாது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை பொறுத்தவரை அந்த மக்கள் பணம் தேர்தலில் பணம்னா அடிச்சு வெட்டிடுவான். ஆனால் கர்நாடகா பொறுத்தவரை என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்காக ஒரு வாக்குக்கு ஏழாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க.
இப்ப பணம் செல்லுபடி ஆகவில்லை, மதவாதம் என்ற அந்த இது வந்து செல்லுபடியாக விட்டது.
ஆ ஆமாம்.
அப்ப வந்து இது இது எதை நோக்கி செல்கிறது?
இல்லை, சனாதனத்துக்கு எதிரான அரசியல் காங்கிரஸ் அரசியல், பிஜேபி அரசியல் மனு தர்மத்துக்கு ஆதரவான அரசியல். கர்நாடகா தேர்தல் முடிவு என்பது இந்தியாவுக்கு மதவாதத்துக்கு எதிரான சம்மட்டி அடி கர்நாடகாவில் விழுந்திருக்கு.
எதிரான ஒரு
இது காங்கிரஸ் என்பது மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்தியாவில் காங்கிரஸ் ஆட்சி வெளியேறி மீண்டும் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலுல தான் ஆட்சிக்கு வந்தது.
ம்
தொண்ணூற்றி ஆறு, அது ஒரு நாலு ஒரு எட்டு வருஷம் காங்கிரஸ் ஆட்சியே இல்லை.
ம்
மக்கள் பல பிரதமர்களை பார்த்தாங்க. தேவகவுடா, ஐ கே குஜரால், இப்படி வாஜ்பாய், இப்போ பல முதல்வர்களை பிரதமர்களை பார்த்த பிறகு மக்கள் மீண்டும் எங்கே வந்து சேர்ந்தான்?
இங்கதான் வந்து காங்கிரஸ் வந்தது.
காங்கிரஸ் வந்து சேர்ந்தான்.
இப்போ இதுதான் வந்து இப்போ ராகுல் காந்தி கூட இப்போ வந்து சமீபத்தில் வந்து செய்தியாளரை சந்திக்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸ் மீது மக்கள் வைத்து இருக்க நம்பிக்கைக்கு நன்றினாரு. அதே போல வந்து அவருடைய அந்த தேசிய பொது பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் அவர் சொல்லும்போது என்னன்னா, இது மோடிக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய
இல்லை, மோடி எதிர்ப்பு என்பது பிஜேபியினுடைய முகம் யாருன்னு கேட்டீங்கன்னா மோடி தான்.
ம்
காங்கிரசினுடைய முகம் ராகுல்.
ராகுல்.
அப்போ மோடியினுடைய அரசியல் எதிர்ப்பு பூரா யாருக்கு அறுவடையாகும்?
இவங்களுக்கு தான், ராகுலுக்காக தான்.
ராகுலுக்கு தான். நீங்க மோடி என்பவர் மோடி என்பவர் நீங்க ஒரே ஒரு வரலாறு தான். ராகுலுடைய வரலாறு என்பது அவங்க தாத்தா பாட்டி பூட்டம் காலத்திலிருந்து நீங்க இந்த நாட்டுக்கு ரத்தம் சிந்திய குடும்பம்.
தாத்தா பாட்டி ம்
இந்திரா காந்தி தன்னுடைய பாதுகாவலரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
சுட்டுக் கொல்லப்பட்டார்.
ராஜீவ்காந்தியுடைய மரணம் நடந்தது.
நடந்தது.
இப்படி மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, இப்படி ஒரு காங்கிரசுடைய அடையாளமாக நீங்க ராகுலை பார்க்கலாம். மோடி அப்படி பார்க்கல.
பார்க்கலாம்.
ஆர் எஸ் எஸ் உடைய முகம், ஆர் எஸ் எஸ் உடைய முகம், காவி முகம், பாபர் மசூதி இடிப்பு முகம், ராம ஜென்ம பூமி முகம், இப்படி சிஏஏ முகம், எதிராளிகளுக்கான முகம்.
முகம் முகம் ம்
நீங்க புல்வாமா தாக்குதல ஆளுநர் என்ன சொல்றாரு? இப்போ காஷ்மீர் ஆளுநர் இதுல ஏதோ சதி நடந்திருக்குங்கிறார்.
ம் சதி நடந்திருக்கு,
ஆட்சிக்கு வருவதற்கு பிஜேபி எதை வேண்டுமானாலும் செய்யும்.
செய்யலாம்.
நீங்க கர்நாடகா இது குஜராத்தில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட முஸ்லீம்கள் நீங்க ஆவணப்படம் யார் எடுத்து அனுப்புறா? நீங்க ஐ பிபிசி எங்க லண்டன்ல இருந்து எடுத்து அனுப்புறான்.
அவங்க எடுத்து அனுப்புறாங்க, எடுத்து அனுப்புறாங்க.
அப்போ இதுதான் இந்தியா முழுக்க பேசப்படுகிறது.
இப்போ இந்த இவங்க திட்டமிட்ட வைத்த ஆப்ரேஷன் தாமரை என்பதுக்கு இப்போ வேலை இல்லாமல் போயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து நூற்றி முப்பத்தெட்டு சீட்டுக்கு வந்து முன்னணியில் இருக்காங்க காங்கிரஸ். இந்த ஆப்ரேஷன் போன விதம் வந்து ஆப்ரேஷன் கமலான்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த எம்எல்ஏக்கெல்லாம் விளை விளை பண்ண இதை எப்படி நான் நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ வந்து என்னன்னா காங்கிரஸ்ல வந்து முதலமைச்சருக்கு வந்து ரெண்டு பேர் வந்து போட்டி இருக்காங்க. ஒன்று வந்து உங்களுக்கு தெரியும் சிவகுமார், அடுத்தது சித்தராமையா. இது இந்த யூகம் எப்படி பார்க்குறீங்க? இவங்களுக்குள்ள ஒற்றுமை வருமா, இல்லை வந்து இந்த ஆப்ரேஷன் தாமரை வந்து மறுபடியும் வேலை செய்ய ஆரம்பிக்குமா?
இல்லை, பிஜேபியை பொறுத்தவரை கண்டிப்பாக குதிரை பேரத்தை இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
மீண்டும் எப்படியாவது நீங்கள் மகாராஷ்டிரா ஏக்நாத் ஷிண்டே உருவாக்கணும்.
ம் சரி சரி.
ஏக்நாத் ஷிண்டே ஷிண்டேவை உருவாக்க வேண்டியது அரசியல் தான் பிஜேபியுடைய அரசியல்.
ம்
அப்போது காங்கிரஸை பொறுத்தவரை ராகுலுடைய கட்டுப்பாட்டில் சீதாராமையா இருக்கட்டும், இல்லை சிவகுமாராக இருக்கட்டும், இரண்டு பேருமே ஆட்சியை இழந்தால் மீண்டும் ஆட்சியும் வராது, அதிகாரம் வராது, இவர்களுடைய கட்டுப்பாட்டில் காங்கிரஸும் வராது.
ம் காங்கிரஸ் வராது. ஓகே.
இதை இரண்டு பேருமே சீதாராமையா சீதாராமையாவும் இருக்கட்டும், சிவகுமாராக இருக்கட்டும், இரண்டு பேரும் புரிந்து கொண்டால் புதிய எதிரி பிஜேபி.
ம் சிவகுமாரா இருக்கட்டும், ம் ம் காங்கிரஸ் இல்ல, ஆமா, பொது எதிரி வந்து பிஜேபி.
காங்கிரஸ்காரன் அல்ல, புது எதிரி பிஜேபி. நீங்க பத்தாண்டு காலமா காங்கிரஸுக்கு கண்டுபிடிக்கப்பட முடியாமல் மக்களை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கான்,
மக்கள் மக்கள் வந்து இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க காங்கிரஸுக்கு. அதாவது காங்கிரஸே வராது, காங்கிரஸே இனி அழிஞ்சு போச்சு அப்படி சொன்ன காலகட்டத்தில் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்துருக்காங்க.
அழிஞ்சு போச்சு.
இவங்க ரெண்டு பேருடைய ஒற்றுமை அவசியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. அதாவது விதான் சௌதா பத்தாண்டு காலம் காங்கிரஸ் கொடியே பறக்கல.
ம்.
இப்போ காங்கிரஸ் கொடியை மக்கள், கர்நாடக மக்கள் காங்கிரஸ் கொடியை ஏற்றி வைத்திருக்கிறார்கள்.
காங்கிரஸ் உடைய
இதை இறக்குவதும் பறக்க விடுவதும் இரண்டு பேரிடம் தான் இருக்கு.
பறக்குவதும்
நீ அவரும் மூத்த முதலமைச்சர், நீ அவரை மாற்றுக்கிறது சொல்ல முடியாது.
ம் ம் மாற்று கருத்த முடியாது.
சிவகுமாரை பொறுத்தவரை கர்நாடகாவுடைய நீங்க பெரிய பைனான்சியர்.
சீதாராமன் ஃபைனான்சர், ஓகே.
அப்போ இரண்டு பேருமே ராகுலுக்கு வேண்டியவங்க.
Rahul Gandhi வேண்டி வருங்க.
ராகுல் இதுல நீங்க மெச்சூரிட்டியா, ஆ ஏன்னா எதிரி பலமானவன், பிஜேபி எதிரி.
ம். சாதுர்த்தியமா வந்து அவர் காய காய் நகர்த்தணும். ஆமா, பலமானவர்.
ஆ அது வந்து ஆ அப்போ நீங்க எதிரி வந்து நீங்க கழுகு கழுகு கழுகுவாக நீங்க மேல ஐம்பது பத்து மைலுக்கு மேல பறந்தாலும் கீழே இருக்கிற பொருள் கோழி குஞ்சு தெளிவா தெரியும்.
ஆபரேஷன் தாமரை தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். ம். ம். ஒரு ஆமா, கழுகுக்கு தெரியும்.
எதுக்கு? கழுகுக்கு. அதே போலதான் இந்த தாமரை என்ற கழுகு நீங்க பத்து கிலோமீட்டருக்கு மேல பறந்துட்டு இருந்தாலும் கீழே இருக்கிற கோழி குஞ்சா, எம்எல்ஏ கோழி குஞ்சா தெளிவா தெரியும், அப்படியே தூக்கிட்டு போயிடும்.
ம். ம். இது பண்ண. ம். சரி, இப்போ இவ்வளோ மெஜாரிட்டி வாங்கக்கூடிய அந்த சூழ்நிலையும் சரி, ஆனா வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா ஹெலிகாப்டர் மூலியமா வந்து எம்எல்ஏக்களை மீட்டுவதும் திமுகவுடைய ஆதரவு வந்து கோரியிருக்காங்க. அது வந்து எப்படி பாக்குறது? இது வந்து மக்கள் வந்து ஓட்டு போட்ட மக்கள் வந்து அதை என்ன நினைப்பாங்க? ஒரு அச்சத்துல இருப்பாங்களா?
இல்லை இல்லை, இந்தியாவை பொறுத்தவரை குதிரை பேரம் என்பது தவிர்க்க முடியாது.
ம். ம்.
திமுகவுடைய தயவை ஏன் தேடலாம் கேட்டீங்கன்னா, எம்எல்ஏக்களை கூட நீங்க ஒழிச்சு வைக்கணும், வேற ஒண்ணும் இல்லை.
ம். வேற எதுன்னு
நீங்க ஒசூருக்கும் பெங்களூருக்கும் பத்து கிலோமீட்டர் தான்.
பத்து கிலோமீட்டர் தான். கரெக்டு.
அப்போ அவர்களை உடனடியாக ஒழிச்சு வைக்க வேண்டிய இடம் எங்க?
தமிழ்நாடு.
நீங்க ஆந்திரா பக்கம் கொண்டு போக முடியாது, ரிஸ்க் எடுக்க மாட்டான்.
ஆமா, ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
ஆமா, அப்ப மகாராஷ்டிரா கொண்டு போக முடியாது, அங்க ஏற்கனவே சிண்டே அவன் புடிச்சு கொடுத்துருவான்.
ஆமா.
அப்போ தமிழர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, நம்பி வந்தவர்களை, தஞ்சமடைந்தவர்களை நீங்க வந்தாலே வாழ வைக்கும் தமிழ்நாடு.
ம். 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 தஞ்சை மலை வரைக்கும். ம். பிரியங்கா உங்களுக்கு தெரியும், வருகின்ற தே நாடாளுமன்ற தேர்தலை வந்து அவங்க வந்து அவங்களுடைய வரவேற்பு எப்படின்னா மக்கள் ஏற்றுப்பாங்களா? இப்போ இந்த கர்நாடகாவுடைய வெற்றிக்கு வந்து அவருடைய முழு ஈடுபாடு இருந்தது. உடல்நல சரியில்லைனா கூட தன்னுடைய தேர்தல் பணியை அவங்க சிறப்பாக பணியாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் லீடர்ஷிப்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய பார்வையில் என்னன்னா?
இப்போ காங்கிரஸ் அரசியலை பொறுத்தவரை பிஜேபிக்கு எதிராக அரசியல் கடுமையாக செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இந்தியா முழுக்க நூற்றி நாற்பது கோடி மக்களில் முப்பத்தி எட்டு கோடி பேர் தான் பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருக்கான்.
முப்பத்தி எட்டு கோடி பேர் ஓட்டு போட்டிருக்கான், நூத்தி ரெண்டு கோடி பேர் எதிராக இருக்கான்.
எதிராக இருக்கான்.
அப்போ இந்த நூத்தி ரெண்டு கோடி பேர்ல எதிர்கட்சிகள் பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கான்.
ம்
அப்போ இதை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தலையாய தேவை யாருக்கு இருக்கு? ராகுல் காந்திக்கு இருக்கு.
காங்கிரஸ் ராகுல் காந்திக்கு.
ராகுல் காந்தி அதில் ஆர்வம் காட்டுவதில்லை.
ம்
அப்போ அரசியலில் வந்து ஒரு தலைமை வேணும்.
இல்ல, அதுக்கு ஆர்வம் காட்டுறது இல்லைன்னா தொடர் தோல்வி அவர் வந்து சந்திச்சதுனால அந்த சோர்வு கூட இருக்கலாமா?
இல்ல அரசியலுக்கு தோல்விதான், வெற்றி தோல்வி. ஒரு வீரனுக்கு சென்ற படை பூரா வெற்றி கிடைக்காது, தோல்வியும் கிடைக்கும்.
ம்
வெற்றி தோல்வி என்பது வீரனுக்கு அழகு, வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு.
வீரனுக்கு அழகு.
அப்போ இந்திரா காந்தி சந்திக்காத தோல்வியா?
ம்
இந்திரா காந்தி நீங்க எமர்ஜென்சியை கொண்டு வந்துட்டு தோற்கடிக்கப்பட்டு அனாதையாக்கப்பட்டு நீங்க உதிரி கட்சிகளை பூரா ஜெயபிரகாஷ் நாராயணன் ஒரு ஜனதா கட்சின்னு உருவாக்குனாரு.
தோற்கடிக்கப்பட்டு ஜனதா கட்சி இருக்கிறார்.
பதவி உனதா எனதா சண்டை பிடிச்சிக்கிற கோஷ்டி தான் அது. எப்போ ஜனதா கட்சி ஜனதா கட்சி உருவாக்கிய போது நீங்க அப்போ பிரதமராக இருந்த பல தலைவர்கள் இருந்தாங்க, பல பேர் பிரதமர்கள்.
ஜனதா கட்சி
அப்போ என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, டெல்லி விமான நிலையத்தில் ஒரு சாதாரண லேடி கான்ஸ்டபிள் கூட கூட நான் வந்து இந்திரா காந்தியை நான் செக்யூரிட்டி பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா உள்ளே கூட்டிகிட்டு போய் உடையை அவிழ்த்து காமிக்க சொன்னாங்க. ஒரு ஒரு ஆ அந்த அந்த அம்மா யாரு?
சாதாரண கான்ஸ்டேபிள்
பிரதமர்.
பிரதமர்,
பிரதமராக இருந்தது. அவங்க அப்பா யாரு?
அவர் பிரதமராக இருந்தவர்.
அப்போ இவ்வளவு பெரிய வரலாற்று பூர்வமான குடும்ப பெண்மணி என்ன பண்ணாங்க?
விமான நிலையத்தில்
விமான டெல்லி விமான நிலையத்தில் அந்த அம்மாவை அசிங்கப்படுத்தப்பட்டாங்க.
அசிங்கப்படுத்தாங்க.
எப்போ நீங்க எமர்ஜென்சி எமர்ஜென்சி கொண்டு வந்ததுக்காக ஜனதா கவர்மெண்ட் ஜனதா கவர்மெண்ட்ல அசிங்கப்படுத்தப்பட்ட அந்த அம்மா பிரதமர் மறுபடியும்.
எமர்ஜென்சி முடிஞ்ச பிறகு அசிங்கம்
அப்போ ராகுல் காந்தியை பொறுத்தவரை பிஜேபி எதிர்ப்பு அரசியலை தொடர்ந்து அழுத்தமாக பண்ணி கொண்டிருந்தால் மட்டும்தான் அவரை பிரதமர் நாற்காலிக்கு மக்கள் நீங்க அமர வைப்பார்கள். இது கடந்த காலத்தில் நடந்தது. நீங்க ராஜீவ் காந்தி பிரதமர் ஆவார் யாரும் நினைச்சே பார்க்கல.
யாரும் நினைச்சு பார்க்கல. அது திடீர்னு ஒரு இன்சிடென்ட்.
ஆ அப்போ இந்திரா காந்தியினுடைய மறைவு எங்கேயோ இருந்த ராஜீவ் காந்தியை தேடி பிடிச்சி கொண்டு வந்து எங்க உட்கார வச்சாங்க இந்த மக்கள்?
அது எங்கே வருது?
பிரதமர் நாற்காலி உட்கார வச்சாங்க.
பிரதமருடைய ஆட்களா இருக்கிறார்
ராஜீவ் காந்தி மரணம் அடைகிற வரை காங்கிரசினுடைய அடையாளம் யாரு? ராஜீவ் காந்தி தான்.
ராஜீவ்காந்தி.
நீங்க ராஜீவ் காந்தி இறந்து கூட காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வருது.
காங்கிரஸ்
விபி இவர் நரசிம்மராவ் நரசிம்மராவ் பிரதமராக யார் காரணம்?
நரசிம்மராவ், ராஜீவ்காந்தி ரத்தம்.
ராஜீவ் காந்தியுடைய ரத்தம். அப்போ ராகுல் காந்தி இதையெல்லாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இதற்காக இந்த இந்திய மக்கள் என்பது காங்கிரசுக்கு ஒரு வரலாற்று பூர்வமான மரியாதை கொடுத்துருக்காங்க. ராஜீவ்காந்தி உயிரோடு இருந்த பொழுது அவர் காங்கிரஸை மீண்டும் உயிர்ப்பிப்பதற்காக குடிசைக்கெல்லாம் போவார், நான் பார்த்துருக்கேன். இப்போ போட்டாக்கள் வரும்.
ஆமா, வட சென்னை கூட அவர் பயணம் பண்ணியிருக்காரு வரும்போது.
ஆ ஆ அப்போ அப்போ ராஜீவ் காந்தி ராகுல் காந்தி என்பது ஏறக்குறைய ஒரு நூறாண்டு கால வரலாற்றினுடைய அடையாளம்.
அடையாளங்கள்.
நேருவை சொல்லுகிற போது ராகுல் காந்தி தெரியும். ஆனா மோடி யாரை சொல்லுவாங்க? யாரும் காமிக்க முடியாது.
யாருக்கும் தெரிய முடியாது.
மோடியே மோடி என்பவர் மோடி தான்.
ஆர்எஸ்எஸ்
ஆனா ராகுல் காந்தியை பொறுத்தவரை ஒரு நீண்ட நெடிய ஒரு வரலாற்றுக்கு பின்னணி உள்ள ஒரு குடும்பம்.
குடும்பம்.
அதை உறுதிப்படுத்தி காங்கிரஸை மீண்டும் முழு மூச்சோடு ஆட்சியில் அமர்த்து அமர்த்தினால் மட்டும்தான் இந்தியாவுடைய விடிவு என்பது ஆரம்பிக்கும். அவரை சாதாரணமா நீங்க ரேபரலி தொகுதியில தோத்து போய் எங்க ஜெயிச்சாரு? வயநாட்டில் ஜெயிச்சாரு.
வயநாட்டை ஜெயிச்சாரு,
வடக்க ஓட்டு போடல, தெற்க ஓட்டு போட்டானா இல்லையா?
தெற்க ஓட்டு போட்டாங்க.
அப்போ இதுதான் ராஜீவ் காந்தி என்பவருடைய ரத்தம் ராகுல் காந்தி என்பதை ராகுல் காந்தியை நினைவுபடுத்தி கொண்டாலே அரசியலில் முழு நேரமாக செயல்பட வேண்டும். அவர் இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் யாரு? பிரியங்கா தான்.
இவர் பிரியங்க. கர்நாடகா தேர்தல் மற்றும் வந்து காங்கிரஸுடைய அடுத்த கட்டக்கான நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். மக்கள் வந்து பெருவாரியான வெற்றியை வந்து கொடுத்துருக்காங்க கர்நாடகா மக்கள். காங்கிரஸுடைய அந்த இரு தலைவர்கள் சிவகுமார், சித்தாராமையா அவர்கள் ஒற்றுமையோடு இருந்து சாதகமாக பயன்படுத்த போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். அண்ணா நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.